400-500 ஃபீட்டுக்கு மேல இருந்து நம்ம சன்ரைஸ் பார்க்குற அனுபவம்
Korea.
இதுதான் இருக்கிறதே ஒரு best view. Flight certificate. The owner of the certificate has participated in the hot air balloon flight over Cappadocia, Turkey.
வணக்கம் மக்களே. Very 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 early good morning from Goreme. இப்போது டைமிங் அளவுக்குலாம் 4:14 அப்படின்னா இப்போ தான் ஜஸ்ட்டு சன்ரைஸ் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு டைம்னு வச்சுக்கோமே. இப்போது நேற்றுக்கு நைட்டு சொன்ன மாதிரி தாங்க இப்போது கிளம்பியாச்சு. இன்னையோட நம்ம ஒரு பெரிய நாள் அட்வென்ச்சருக்கு. பெரிய நாள் அட்வென்ச்சர்னு சொன்னோன்னா லைக் இப்போது 4:15க்கு இன்னும் ஒரு நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இங்கே எனக்கு அந்த Hot Air Ballon-க்குள்ளே ஒரு பிக்கப் வரப்போகுது. இப்போ அந்த பிக்கப் வந்ததுக்கப்புறமா இங்கேருந்து போகிற வழியில் இருக்க நிறைய பேசஞ்சர்ஸ் இல்லாட்டி நிறைய வந்து யாரெல்லாம் அந்த யார் டூரிஸ்ட்னு சொல்லலாம், யாரெல்லாம் வந்து இந்த ஏஜென்சியில் புக் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு பஸ்ஸில் இங்கேருந்து அவங்க தான் அந்த Hot Air Ballon ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த Hot Air Ballon ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு திருப்பி அங்கே வந்து இவங்க அந்த பலூனுக்கு முன்னாடி உள்ள ப்ரீ ப்ரிப்பரேட்டரி அந்த கோர்சஸ் அந்த மாதிரிலாம் வந்து லைட்டாக சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறாங்கன்னா நம்மளை வந்து டேரெக்டாக அந்த Hot Air Ballon-குள்ளே ரைடுக்கு அனுப்ப போகிறாங்க. ஸோ இவர் தான் நம்ம டிரைவர் நினைக்கிறேன். பார்ப்போம்.
Names.
Yeah, the 28th is mine.
Okay.
Yep, thank you.
நாமளும் ஜாலியாக வண்டியில் ஏறி உட்காந்து நம்ம அந்த Hot Air Ballon ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. அங்கே நம்ம போகிற வழியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக அதுக்குள்ளே வந்து ஒரு க்ரோஸும் அப்புறமா தண்ணி பாட்டில் ஜூஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த Hot Air Ballon-ஓட சவுண்டுங்க, ஒரிஜினல் சவுண்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேளுங்க. ஆக்சுவலாக 15 பிஸ்டன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு பவர் வச்சு அவங்க அந்த கேஸை பம்ப் பண்ணுறாங்க உள்ள. இதுதான் ஒரு ஒரிஜினல் சவுண்டு.
இப்போ எங்கன்னா இங்க ரொம்ப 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 சவுண்ட் கூடுதலா இருக்கு ஸ்டில். ஏன்னா இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பலூனோட ப்ரிப்பரேஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ கீழே வந்து பெரிய பெரிய ஜென்ரேட்டர்லாம் வச்சு இவங்க என்ன பண்றாங்கன்னா அடிச்சு அந்த ஏரை வந்து ஃபில் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பலூனை வந்து பெருசாக்குறாங்க. நிறைய கம்பெனி இருக்கு, மோர் தென் 20-30 கம்பெனி இருக்கு.
அந்த பலூனுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ஏற்றி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா ஒரு சின்ன ஒரு சேஃப்டி ப்ரீஃபிங்க்கு அப்புறமா சட்டு புட்டுன்னு ஃப்ளைட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நமக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த Hot Air Ballon-லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம தான்.
I will show you landing position, okay?
Balloon goes this way. You have to turn this way, okay? When I say landing position, you have to turn this side. After that, bend your knees and push your back.
Okay. Bye bye. ஐயோ சூப்பருங்க, சான்ஸே இல்ல. ஸோ இது மட்டும் இல்ல, அந்த சைட்லயும் இருக்குங்க. ஸோ மோர் தேன் ஒரு 100-150 கண்ட்ரி இங்க கம்பெனி வந்து இங்க ஆப்ரேட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஹாட் ஏர் பலூனுக்கு. சூப்பருங்க. இங்க மணி பாத்தீங்கன்னா காலையில 4:57. ஸோ இப்படி பார்க்கலாங்க.
Thank you.
என்ன ப்ரெஷர் வருங்க, என்ன ப்ரெஷர் பாருங்க. நம்ம இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம அந்த பைலட் கிட்ட கேட்டு பார்க்கலாம். இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு இது வந்து எல்லாத்தாலையும் பண்ண முடியாதாமாங்க. இதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா வந்து பைலட் லைசன்ஸ் மாதிரி இவங்களுக்கு ஏதோ ஒரு லைசன்ஸ்லாம் இருக்கு போல. அதெல்லாம் எடுத்து அவங்க கிளியர் பண்ணி இந்த சர்டிபிகேட்லாம் இருந்தா மட்டும் தான் அதை ஆப்ரேட் பண்ண முடியுமாமா இந்த ஹாட் ஏர் பலூனை. ஸோ இது ஏதோ ஒரு சிமெட்ரிங்க. ஸோ அது வந்து அதோ ஏதோ ஒரு சின்ன ஒரு ஊர் மாதிரி இருக்கு. ஸோ நம்மளோட ஏரியா வந்து நம்ம ஸ்டே பண்ணிருக்க ஏரியா வந்து அந்த சைடு. ஸோ நம்ம அதுல இருந்து அப்படியே கிளைம் பண்ணி இவ்வளோ தூரம் எப்படி வந்துட்டோம். இது வந்து வேற ஒரு சிட்டி மாதிரி இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஏரியல் வியூல இருந்து பாக்குறதுக்கு அது ஒரு வேற ஒரு லெவல் தாங்க. கீழே பாருங்க குதிரை, அங்க ஃபுல்லா ரெட் கலர்ல இருக்கிற ஃபுல்லா ஏடிவிங்க. இது வந்து மேபி ஈவினிங் டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா குதிரை ரைடு, அப்புறமா வந்து ஏடிவி ரைடு, அதுக்கப்புறமா இங்க வந்து ஜீப் சஃபாரி, அதுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ஹப் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க இங்க. We are in how much feet now? We are in how much feet?
Right now only we have 100 meters from ground.
From the ground, which means around 300 feet.
Yes, absolutely.
Yeah. So you want to climb more? Okay.
கிட்டத்தட்ட நம்ம வந்து 300 அடிக்கு மேலே நின்றுட்டுருக்கோங்க. சான்ஸே இல்லை அந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. உங்களுக்கு இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் உங்களுக்கு கண்ணு கெட்டின தூரம் எல்லாம் வந்து உங்களுக்கு வெறும் Hot Air Ballon மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி இங்கே மோர் தென் ஒரு 100-150 கம்பெனிஸ் வந்து வெறும் அந்த ஹாட் ஏர் பலூனுக்காகவே ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க.
இதுதான் இருக்கிறதே ஒரு பெஸ்ட் வியூ.
Alçalayayım.
So அந்த உங்க கீழே இருக்கிற பேர் தான் வந்து love வேலியாமா.
Love Valley. Yeah, right.
So இதெல்லாம் வந்து இங்க இருக்க ஒரு வேலிஸோட ஒரு ஏரியல் வியூ. அதெல்லாம் பாருங்க, அந்த ராக் எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்ட்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் செங்குத்தா கிட்டத்தட்ட மஷ்ரூம் மாதிரி நிக்குது அது.
What a beautiful valley, isn't it?
A
Yeah, it's Mother Nature.
Yes, nature. All nature.
Yeah.
செம க்ளோஸா எடுத்துட்டு போறாருங்க. ஓ ஐயோ,
야, 지금
야, 우리 같은 데 아니야? 아닌가?
Wow, செமையா கொண்டு போறாங்க வண்டியை. தக்காளின்ட்டு ரெண்டு மலைக்கு நடுவுல. ஓ, எப்படி எடுத்துட்டு போறாங்க பாருங்க.
마샬라, 마샬라.
So இதெல்லாம் வந்து அவங்களோட ரெகுலர் கோர்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் பலூன்லாம் எப்படின்னா இந்த வழியா வராங்க பாருங்க. பட் நம்மள மாதிரி இவங்க இறக்கி கொண்டு போலாங்க, யாரும் அப்படியே மேல மேலே வச்சு கொண்டு போயிடுறாங்க. பட் நம்ம மனுஷன் கெத்து. இப்போ இவரு பண்ணதை பார்த்து டக்குனு மனசுல தப்பு பண்ணிட்டே குமார்னு சொல்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் பரவாயில்ல, சல்லுன்னு ஏத்திட்டு அப்படி மேல மேல வந்து காத்தும் இல்ல, அதே மாதிரி குளிரும் இல்ல. ஸோ கிளைமேட்டு அல்டிமேட்டு. அதோ அந்த இதுல பாருங்க, ஒரு சின்ன ஒரு கதவு மாதிரி இருக்கு, ஒரு சின்ன ஒரு தொண்டு மாதிரி இருக்கு உள்ள போறதுக்கு அந்த ராக்ல. எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு இங்க வருவோம்னு நினைக்கிறேன் அந்த love வேலிக்கு. ஸோ இன்னைக்கு love வேலிக்கு வந்தோம்னா நம்ம அந்த கைடு கிட்ட கேட்டு பார்க்கலாம், எதுக்கு வந்து அந்த ராக்ஸ்ல வந்து குழி குழியா வச்சிருக்காங்க, சின்ன சின்ன கதவு மாதிரி எதுக்குலாம் அதுல ஹோல் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு பார்ப்போம். சன்ரைஸ் வந்து அங்கதான் வரப்போகுது.
Captain, go higher.
Yes. We're gonna go high.
Yeah, hit the heaven.
Don't worry, don't worry. We're gonna go high.
Hit heaven. Yeah.
Don't worry, don't worry.
못해요. 야.
So அதான் வந்து சன்ரைஸ் பாயிண்ட்டு. ஸோ மேபி அடுத்த ஒரு 10 மினிட்ஸ் மேக்ஸிமம் அதுக்குள்ள அந்த சைடில் சன்ரைஸ் வருமாமா. ஸோ மனுஷன் அங்கே எடுத்த மனுஷங்க அப்படியே இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்து சைடில் நிப்பாட்டி நம்ம பலூன் தான், இதுக்கப்புறம் பலூன் இல்லை ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம தான் லாஸ்ட்ல நிற்கிறோம் அப்படின்னா இங்கேருந்து நமக்கு எந்த ஒரு பலூனோட ஒரு வியூ மறைக்காம நீட்டா அங்கே சன்ரைஸ் பார்க்குற மாதிரி வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டாருங்க. தெரிஞ்சு பாருங்க, லைட்டா அப்படியே சன் மேலே வருது. சன்ரைஸுங்க எப்படி கிட்டத்தட்ட ஒரு 400-500 ஃபீட்டுக்கு மேல இருந்து நம்ம சன்ரைஸ் பார்க்குற அனுபவம்
수구리 수구리.
எப்படி இருக்குல்ல? ஸோ வேற லெவலுங்க அந்த மனுஷன் என்ன பண்றாரு, நமக்கு இந்த சன்ரைஸை காமிச்சிட்டாரு. பட் ஆனா நம்மள மாதிரி பின்னாடி ஒரு குரூப் இருக்கும்ல, அவங்களுக்கு அப்படியே சுத்தி காமிக்கிறாருங்க. ஸோ இந்த பலூன்ல இருக்க எல்லாருமே அந்த சன்ரைஸை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்மலாம் வந்துட்டு காத்தே இல்லைன்னு சொல்றோம். அவங்க சொல்றாங்க இந்த விண்டே வந்து இந்த Hot Air Ballon-க்கு ஜாஸ்தியாவாங்க. ஸோ அவங்க பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் மேலே போ, இன்னும் மேலே போன்ட்டு. அவர் சொல்றாரு இதுக்கு மேல நம்மளால போக முடியாதுன்றாரு. பட் ஆனா இதுக்கு மேலேயும் நமக்கு நிறைய பலூன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. எப்படி சமாளிக்கிறாரோ. நான் அவங்க இந்த ரேடியோல பேசிட்டு இருக்காங்கல்ல, நான் நினைச்சேன் என்னன்னா இங்க இருந்து நம்ம ஏடிசி கூட அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க போல, இல்லாட்டினா அவங்க இந்த ஏரியாவோட ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் கூட வந்து அவங்க கம்யூனிகேட் பண்ணிருக்காங்கன்னு நினைச்சேன். பட் ஆனா வந்து எப்படின்னா இது அப்படி இல்லைங்களாமாங்க, இங்க இருக்க எல்லா பலூனுக்குமே வந்து கீழே ஒரு கண்ட்ரோல் சென்டர் இருக்கு. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, இந்த பலூன்ஸோட ஹைட்டு, அதுக்கப்புறம் இந்த பலூனோட பாத்து, அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிசைட் பண்றது அவங்க தான் போலங்க. ஸோ அதான் அவர் சொன்னாரு, இந்த இதுக்கு மேல போக முடியாது because traffic and clearance கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்க, நம்ம ஒரு சின்ன ஒரு பலூன் ரைடுன்னு நினைச்சு வர்றோம். வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க, என்னென்னலாம் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, எல்லாம் நமக்கு தெரிய வருதுங்க. ஸோ இங்க பாருங்க, நம்ம அந்த கிளவுட் ஃபார்மேஷனோட லேயர் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதான் நம்மளோட கிளவுடோட ஃபார்மேஷன். இதுக்கு மேல வந்து அப்படியே நமக்கு வந்து கிளியர் ஸ்கை மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு லெவல் லேயர் வரைக்கும் நமக்கு அந்த கிளவுட்ஸ். பாருங்க எவ்வளவு தூக்கி க்ளோஸா போற பாருங்க, அந்த மரத்தோட ஹைட்ல போறாருங்க மனுஷன். மொத்தம் மரம் தட்டிக்கும் போல. இதான் நம்மளோட லேண்டிங் ஸ்பாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த வண்டியெல்லாம் எடுத்து வந்துட்டாங்க.
To hold the rope for me. You wanna hold it? Okay, hold it. You gonna make the landing, okay?
<laughs>
At the landing, when I say pull it, you pull it at all cost, okay?
So you're from China?
No, from Korea.
Korea, wow.
You're from India?
Me, I'm from India. I'm from India.
India, right?
Yeah.
India, right.
Oh, very good.
India is every Indian is so genius.
Genius? Thank you so much.
Genius.
Even Koreans too. We like so much K-dramas. <laughs> Yeah.
유튜버?
Yeah. Yes, sure.
자기가 유튜버야. 유튜브, 유튜브, 코리아. 코리아.
Hi. K-pop. <laughs> BTS. No.
Mr. Hong. Mr. Hong.
Uh-huh.
Mr. Cho.
Okay.
So how long you stay in there?
I landed yesterday. Yeah, I came yesterday.
Yourself?
Yeah, by myself.
By yourself?
Yeah.
Wow, so lonely.
Yeah. It's okay. I have a lot of people who are here. They make me live.
Wonderful, right?
Yeah, it's traveling is very wonderful.
இப்போ நம்ம தரையிறங்குவதற்கான சமயம் வந்துவிட்டது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னாங்க, அப்படியே லோ லெவலில் அந்த பலூனை கொண்டு போயிட்டு மேலேருந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நம்மளோட கேப்டனாக இருக்கட்டும் இல்லை பைலட்டாக இருக்கட்டும், மேலேருந்து அந்த ரோப்பெல்லாம் எடுத்து கீழே ட்ராப் பண்ணுறாங்க. ட்ராப் பண்ணும்போதுங்க 5 6 பேரோ ஓடி வந்து அந்த ரோப்பை பிடிச்சி அப்படியே கீழே இழுத்துட்டு அதை சேஃப் லேண்டிங் பண்ணுறாங்க. சேஃப் லேண்டிங்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு ஜெர்க்கு கூட தெரியலங்க ஆக்சுவலாக சொல்லணும்னா. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த வண்டியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து பார்க் பண்ணுறாங்க. பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கூடையை எடுத்து, அதாவது அந்த பேஸ்கெட் எடுத்து அந்த வண்டி மேலே வச்சு அப்படியே ஒரு சேஃபாக அதை அப்படியே அந்த பேராஷூட்டை வந்து, சாரி, இந்த Hot Air Ballon-ஐ வந்து ஒரு சேஃப் ஸ்டாப்பு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நான் பார்த்ததில் ஒரு பெஸ்ட்டு சாஃப்ட் லேண்டிங்னா இதை கூட நான் ஒன்று சொல்லுவேன்.
Okay. Mashallah. Inshallah. This is tip box, everyone, for my chase team, for these guys. If you want to thank them, it's best I thank them, everyone. They are responsible for our safe flight all the time. Huh?
Thank you.
So இதாங்க நமக்கு வந்து கொடுத்த ஷாம்பெயின், நான் ஆல்கோலிக் ஷாம்பெயின் தான். பட் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் ப்ரௌட் மூமெண்ட் ஆஃப் விக்டரி. அம்மா எப்படி நம்ம வந்து இந்த ஒரு ஃப்ளைட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கங்க்ராச்சுலேட் பண்ணுறாங்க. ஸோ சேஸ் எவ்ரி ஒன், நம்ம என்ன பண்ணலாம், இந்த காயா பலூன்ஸ் அவங்க கொடுத்த அந்த 4 நாள்களுக்கு ஷாம்பெயினை குடிச்சிட்டு நம்ம விக்டரியை செலிப்ரேட் பண்ணுவோம். சூப்பர். சம் ஃப்ரூட் ஃப்ளேவர் ஷாம்பெயின் அது நல்லா இருக்கு. முடிஞ்சுச்சு. நம்ம அடுத்தால என்ன பண்ண போறாங்கன்னா, இங்கே வந்து நமக்கு இந்த ஃப்ளைட் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதுவும் நம்ம வாங்க போகிறோம். வாங்கிட்டு இங்கேருந்து நம்ம திருப்பி போயிட்டு ஹோட்டலில் ட்ராப் ஆஃப் பண்ணுவாங்க. ஹோட்டலில் வச்சு திருப்பி பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இதான் இப்போதைக்குள்ள ஒரு அஜெண்டா. வாங்க நம்ம அடுத்தால போயிட்டு நம்ம அந்த சர்டிஃபிகேட் வாங்குவோம். சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம்.
Thank you man. Wow, இதான் நம்மளோட certificate. Cappadocia Kaya Balloons flight certificate. The owner of the certificate has participated in the hot air balloon flight over Cappadocia, Turkey. சூப்பருங்க, சான்ஸே இல்லை.
잡았지 바로.
Hi. Thank you, Captain. It was really a nice ride from you. Nice ride. Yeah, it was very good. Yeah. Thank you so much for our safety and safe landing. Thank you.
누가 흘리지?
Yeah. This is my Korean friend. So we met on the flight.
Yep.
So Mr. Korean, how was your flight?
Yeah, it was so wonderful. Yeah, this Kevin from the Korea. So I met him. So the flight give me the so exciting. So yeah, wow,
So he was the most energetic person in the flight and he kept the whole flight lively. He was in a good conversation with all captains.
yeah. Yeah, you have to come here and you should onboard them in the balloon. Be happy.
Be happy. Yes. Thank you, Kevin.
Thank you. Thank you.
See you. Bye bye.
Bye.
So முடிஞ்சுங்க. So இந்த Hot Air Ballon வந்து வெற்றிகரமாக முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம வந்ததுக்கு இந்த பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. நம்ம என்ன பண்ணலாம், இதை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஹோட்டலில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். ஸோ எப்படி இருந்துச்சுங்க இந்த பலூனோட எக்ஸ்பீரியன்ஸு? கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை நான் ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ எனிவே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு. நமக்கு இது ஒர்த்தான்னு சொல்லுங்கள். ஸோ இந்த பலூனுக்கு வந்து நான் டோட்டலாக நான் பே பண்ணது வந்து 98 euros, 99, 95 euros something like டாலர்ஸ்ன்னு சொன்னால் ஒரு 100, $105 something நான் பே பண்ணேன். பட் நீங்கள் வந்து இந்த கேப்படோசியா வரும்போது நீங்கள் வந்து இந்த பலூனெல்லாம் புக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம ஊரில் வச்சு நம்ம புக் பண்ணுவோம் தெரியுமா? அப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் எப்போது வந்தீங்கன்னா இங்கே வந்து புக் பண்ணுங்க. மேபி நான் கூட கொஞ்சம் லாஸ்ட், என்னோட பேர் என் மேனிஃபெஸ்டில் பார்த்தீங்கன்னா என்னோட பேர் தான் லாஸ்ட்ல இருந்துச்சு. ஸோ அப்படின்னா நான் அந்த லாஸ்ட் பர்சனாக இருந்திருப்பேன் அந்த ஃப்ளைட்டில். எனக்குன்னு சொல்லிட்டு அந்த இருந்த ஒரே ஒரு சீட் எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ மேபி அதனால தான் எனக்கு வந்து ஃபேர் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் பாக்கி எல்லாத்தையும் நான் கேட்டு பார்க்கும்போது அவங்க வந்து like around 150, 250, 150, 180 வரைக்கும் பே பண்ணியிருக்காங்க இந்த ஃப்ளைட்டுக்கு. ஸோ எனிவே கண்டிப்பாக நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா அந்த Hot Air Ballon மிஸ் பண்ணாதீங்க. கேப்படோசியாவில் worthful life time experience once தான் நம்ம மேபி ட்ரை பண்ணலாம். ஸோ see you guys. நம்ம இந்த வீடியோ வந்து இன்னைக்கு எண்ட் பண்ணலாம். நம்ம கூடிய சீக்கிரம் நம்மளோட க்ரீன் டூரோட வீடியோவை கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். See you, bye bye, love you guys.